அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் 261 நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 287 பெருக்கல் 261 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 287 பெருக்கல் 261 கால்குலேட் பண்ணோம்னா 749 07. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 907 நோட் பண்ணிக்கிறோம். 907. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 287. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 287 பெருக்கல் 261 கால்குலேட் பண்ணிக்கிறோம். கால்குலேட் அதாவது 287 பெருக்கல் 261 கால்குலேட் பண்ணோம்னா 749 07. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 907 நோட் பண்ணிக்கிறோம். 907. இது என்னது ரெண்டு டைம் எழுதிக்கிறீங்கன்னு சொல்லுவீங்க, ஆனால் ரெண்டு டைம் ரிசல்ட் வந்திருக்கு, அதனால் நோட் பண்ணிக்கிறோம் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டைம் பார்த்தீங்கன்னா 907. இதில் பார்த்தீங்கன்னா 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 503. 0 பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 503 பெருக்கல் 261 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 503 பெருக்கல் 261 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 131 283. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 283 நோட் பண்ணிக்கிறோம். 283. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 899. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 899 பெருக்கல் 261 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 899 பெருக்கல் 261 கால்குலேட் பண்ணோம்னா 234 639. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 639 நோட் பண்ணிக்கிறோம். 639. ஆறாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 169. ஆறாம் நம்பர் பி போலியும் ஒன்பதாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. 169 பெருக்கல் 261 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 169 பெருக்கல் 261 இதை கால்குலேட் பண்ணோம்னா 441 09. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 109 நோட் பண்ணிக்கிறோம். 109. அடுத்து பார்த்தீங்கன்னா 654 பெருக்கல் 261 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 654 பெருக்கல் 261 கால்குலேட் பண்ணோம்னா 170 694. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 694 நோட் பண்ணிக்கிறோம். 694. அடுத்து பார்த்தீங்கன்னா 035 பெருக்கல் 261 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 035 பெருக்கல் 261 கால்குலேட் பண்ணோம்னா 913 5. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 135 நோட் பண்ணிக்கிறோம். 135. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 811. ஒன்றாம் நம்பர் அதாவது பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 811 பெருக்கல் 261 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 811 பெருக்கல் 261 கால்குலேட் பண்ணோம்னா 211 671. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 671 நோட் பண்ணிக்கிறோம். 671. இதில் ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 784. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 784 பெருக்கல் 261 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 784 பெருக்கல் 261 கால்குலேட் பண்ணோம்னா 204 624. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 624 நோட் பண்ணிக்கிறோம். 624. ஆறாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 526.
ரெண்டாம் நம்பர் பி போலியும் ஆறாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 526 பெருக்கல் 261 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 526 பெருக்கல் 261 கால்குலேட் பண்ணோம்னா 137 286. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 286 நோட் பண்ணிக்கிறோம். 286. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த மணி நம்பர் பாஸ் இருக்குது. 065. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 065 பெருக்கல் 261 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 065 பெருக்கல் 261 கால்குலேட் பண்ணோம்னா 169 65. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 965 நோட் பண்ணிக்கிறோம். 965. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 229. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 229 பெருக்கல் 261 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 229 பெருக்கல் 261 கால்குலேட் பண்ணோம்னா 597 69. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 769 நோட் பண்ணிக்கிறோம். 769. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 161. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 161 பெருக்கல் 261 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 161 பெருக்கல் 261 கால்குலேட் பண்ணோம்னா 420 21. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 021 நோட் பண்ணிக்கிறோம். 021. அடுத்து பார்த்தீங்கன்னா 347 பெருக்கல் 261 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 347 பெருக்கல் 261 கால்குலேட் பண்ணோம்னா 905 67. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 567 நோட் பண்ணிக்கிறோம். 567. இதில் அஞ்சாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 745. ஏழாம் நம்பர் ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. இன்றைக்கான வினிங் நம்பரில் 745 பெருக்கல் 261 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 745 பெருக்கல் 261 இதை கால்குலேட் பண்ணோம்னா 194 445. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 445 நோட் பண்ணிக்கிறோம். 445. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 9/12/2024 நேரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது 10ஆம் தேதி ஸ்ரீசக்தி 445வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 1லிருந்து 0 வர நம்பரில் ஏபிசி போர்டுலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறதா பெண்டிங் சார்ட். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு 2 நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி போர்டு 7 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஒன்றாம் நம்பர் சி போர்டு 2 நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு 3 நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் பி போர்டு 2 நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து 10 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சுன்னா மாதமாக பாதி நாள் ஆயிரும். மூணாம் நம்பர் ஏ போர்டு 1 நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் பி போர்டு 8 நாள் ஆச்சு, ஒரு வாரம் தான் போயிட்டு இருக்குது. மூணாம் நம்பர் சி போர்டு 13 நாள் ஆச்சு, அதாவது இன்னொரு 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து 20 நாள் ஆச்சுன்னு ஒரு 10 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் நண்பா, மாதத்தில் 14 நாள் தாண்டி போயிட்டு இருக்குது. நாலாம் நம்பர் பி போர்டு இன்றைக்கி நீங்கள் கொடுத்துக்கிறாங்க. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து 6 நாள் ஆச்சுன்னு ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து 5 நாள் ஆச்சுன்னா 2 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து 9 நாள் ஆச்சு, அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். அஞ்சாம் நம்பர் சி போல் இன்னைக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆறாம் நம்பர் ஏ போல் வந்து 9 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஆறாம் நம்பர் பி போல் வந்து 2 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போல் வந்து 5 நாள் ஆச்சு. இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஏழாம் நம்பர் ஏ போல் வந்து இன்னைக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஏழாம் நம்பர் பி போல் வந்து 28 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு 2 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. ஏழாம் நம்பர் சி போல் வந்து 1 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போல் வந்து 7 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. எட்டாம் நம்பர் பி போல் வந்து 6 நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். எட்டாம் நம்பர் சி போல் வந்து 25 நாள் ஆச்சு நண்பா. அதாவது இன்னும் ஒரு 5 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போல் வந்து 16 நாள் ஆச்சு. அதாவது மாதத்தில் பாதி நாள் தாண்டி போயிட்டு இருக்குது. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் வந்து 12 நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் சி போல் வந்து 3 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா ஏ போல் வந்து 4 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா பி போல் வந்து 13 நாள் ஆச்சு நண்பா. இன்னொரு 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். 0 பார்த்தோம்னா சி போல் வந்து 77 நாள் ஆச்சு நண்பா. அதாவது 2.5 மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. இன்னொரு 13 நாள் ஆச்சுன்னா வையே, அதாவது 90 நாள் ஆயிரும் நண்பா. 3 மாதமாக ஆயிரும். இன்னொரு 13 நாள் ஆச்சுன்னா 0 பார்த்தோம்னா அதாவது 77 நாளாக இருக்குது. இன்னொரு 13 நாள் ஆச்சுன்னா 90 நாள், 3 மாதமாக ஆயிரும். இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் 7ஆம் நம்பர், பி போர்டில் 4ஆம் நம்பர், சி போர்டில் 5ஆம் நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்றுக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 347. இன்றைக்கான வின்னிங் நம்பர் 745. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று 4 7 பார்த்தோம்னா பிசி போர்டில் கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி 7 4 பார்த்தோம்னா ஏபி போர்டில் கொடுத்துருந்தாங்க. நேற்று கொடுத்த 2 நம்பர் அப்படியே தூக்கி இன்றைக்கி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தோம்னா 4ஆம் நம்பர். ஏன்னா இன்னொரு 10 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. அடுத்து பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர், இதில் மாதம் 14 ஆயிடுச்சு. இந்த 2 நம்பரில் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர். ஏன்னா இது பார்த்தோம்னா இன்னொரு 2 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. அடுத்து பார்த்தீங்கன்னா 0 0 இன்னொரு அதாவது இன்னொரு 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. பாதி நாள் கணக்கில் இருக்குது. அடுத்தது 9ஆம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்து சி போர்டில் பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர். ஏன்னா இது 8ஆம் நம்பர் இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. 0 பார்த்தோம்னா 77 நாள் ஆச்சு, உங்களுக்கே தெரியும். அதாவது இன்னொரு 3 நாள் ஆச்சுன்னா 80 நாள் ஆயிரும் நண்பா. ஏன்னா 2.5 மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. 77 நாள் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது நான் 2 மெத்தட் முறை போட்டு வரேன். அதாவது பெருக்கல் முறை மெத்தேடு ஒன்று, அடுத்தது பெண்டிங் சார்ட் முறை மெத்தட். 2 மெத்தடும் யூஸ் பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.